ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, பொங்கல் வேலை செஞ்சிட்ருக்குறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களா? நாங்கள் ஒன்று ஒன்றா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஃபோட்டோவெல்லாம் தொடச்சிட்டு ஒட்டடை அடிக்கலான்னு இன்றைக்கி ஒரு பிளானு. அதெல்லாம் தொடர்ந்து நம்ம இந்த வேலைகளை என்னென்ன பண்ணுறோன்னு பார்ப்போம். எங்கள் அத்தைக்குன்னு ஒரு வேலையை நான் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டேன். எங்கள் அத்தை வந்து ஃபோட்டோவெல்லாம் தொடச்சி அதை தரணும் எனக்கு. அதுதான் அவங்களுக்கான வேலை. எங்கள் அத்தைக்கு பனிக்காலம் மழைக்காலம்னா ஒத்துக்கவே ஒத்துக்காது, தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான ட்ரீட்மெண்ட் அவங்க எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அது சரியாகுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. சரியாயிட்டே இருக்குது, ஆனாலும் இன்னும் சரியாகலை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு தான் அவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன வேலையாகவே கொடுத்துட்டேன். வேறு எதுவும் ஹெவியாக அவங்களுக்கு நான் கொடுக்கல. எங்கள் அத்தை வந்து ஃபோட்டோவை தொடச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒட்டடை அடிச்சிட்டு இருந்தேன். இந்த ஒட்டடை குச்சி பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் தான் வாங்கினேன். ரொம்ப நல்ல ஒர்த்துன்னு சொல்லலாம். வாங்கி 2-3 மாதம் ஆகுது. நல்லா யூஸ் ஆகிட்டுருக்கு. ஒன்றும் பெருசாக டேமேஜும் இல்லை. எப்படி வேணாலும் நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி மடக்கி மடக்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஹாலு, கிச்சன், நடை அப்படின்னு ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற இடத்த எல்லாத்தையுமே நான் சுத்தம் பண்ணிட்டேன். இடத்த எல்லாத்தையும் நல்லா ஒட்டடிச்சிட்டு ஃபோட்டோவெல்லாம் மாட்டிட்டு பார்க்கும்போது இப்படி தான் நல்லா அழகாக பளிச்சுன்னு இருந்தது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரே குப்பை. அடுத்தது கொஞ்சமாக டீ குடிச்சிட்டு அந்த அடுத்தடுத்து என்ன வேலையை பார்க்கணுமோ அதை பார்க்கலான்னு நாங்கள் எல்லாருமே டீ பிரேக் எடுத்துக்கிட்டோம். லைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே குப்பை, தூசி, ஒட்டடை எல்லாமே இருந்தது. அது வந்து எங்கள் அத்தை மேலே ஏறி ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்தாங்க. நான் எல்லாத்தையும் வாங்கி வாங்கி கட்டில் பக்கம் ஃபஸ்ட்டு அடுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு போய் கழுவிக்கிட்டு இருந்தேன். எங்கள் அத்தை வந்து அதுக்குள்ளார அதில் இருக்கிற தூசி ஒட்டடெல்லாம் சின்ன சின்னதாக இருந்ததெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் கழுவுன ஒன்று ஒன்றா வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அத்தை தொடச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் தொடச்சி முடிங்க, அதுக்குள்ளே நான் வெளியில் நடைய போய் ஒட்டடை அடிச்சிட்டு வரேன்ட்டு வெளியில் வந்து பார்க்கும்போது வெளியில் ஒட்டடை நல்லா ஃபுல்லாகவே இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரோப்பை வந்து நல்லா மடக்கி போட்டு நல்லா தொட தொட தொடன்னு தொடச்சி விட்டேன். அந்த என் கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு எல்லா ஒட்டடையுமே அடித்து விட்டாச்சு. இந்த இடுக்கு மூளை முடுக்கி எல்லாத்தையுமே தொடச்சி விட்டாச்சு. நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. நான் வரத்துக்குள்ளே எங்கள் அத்தையும் அதெல்லாம் தொடச்சி முடிச்சிட்டாங்க. எங்கள் அத்தை அதை மேலே ஏறி அவங்க தான் செட் பண்ணி வைப்பாங்க. அவங்க ஏறுறதுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணேன். அவங்க ஏறினதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அவங்க பத்திரமா பார்த்து செட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக எல்லாத்தையும் செட் பண்ணி முடிச்சாச்சு. செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எங்கள் அத்தையையும் இறங்கிட்டாங்க. தொடச்சதுக்கப்புறம் லைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பளிச்சுன்னு இருந்துது. ஃபைனலாக கீழே எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. கீழே எல்லா வேலையும் முடிஞ்சதும் பார்க்கும்போது இப்படி தான் இருந்தது. நல்லா அழகாக பளிச்சுன்னு இருந்தது. ஃபைனல் லுக் நீங்களே பாருங்கள்.
மத்தியானம் எங்கள் வீட்டில் கீரை சாப்பாடு. அதை சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் மேலே போய் சனாவை நான் தொட்டியில் தான் தூங்க வைப்பேன் எப்பயுமே மத்தியானத்தில். அப்போ தான் அவள் பெருசாக எந்திரிக்க மாட்டாள். அவளை மதிய தொட்டியில் தூங்க வச்சதுக்கப்புறம் எனக்கு இன்னும் ரெண்டு வேலைங்க இருந்தது. வெளியில் நடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒட்டடையாக இருந்தது. அந்த நடையையும் நல்லா ஒட்டடை அடித்து முடித்ததுக்கப்புறமா உள்ளார துணி மடிக்கிற வேலையும் இருந்தது. அதையும் செய்யணும்னு ஒட்டடை அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒட்டடை அடித்து முடித்ததுக்கப்புறமா இந்த பைப்பை பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் இப்படி தான் பண்ணணும். அட்ஜஸ்ட்மெண்ட் நல்லா நம்ம பண்ணதுக்கப்புறம் துணியை வந்து நம்ம வெளில எடுத்துடலாம். வெளில எடுத்துட்டு அதை வாஷிங்க்கு போடலாம். அந்த மாதிரி ஒரு சௌரியம் அதில் இருக்குது. அதை நான் எட்டை எடுத்துட்டேன். எட்டை எடுத்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற சின்ன சின்ன ஒட்டடையெல்லாம் நம்ம இந்த தூசு தட்டி நம்ம கையாலேயே அப்படியே எட்டு எடுத்துடலாம். நம்ம துவைக்க நாளைக்கு நான் துவைக்கும் போது இதையும் சேர்த்து போட்டு துவைச்சிடுறது. அடுத்தது நான் துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு நான் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் மகா வந்துவா. தொடர்ந்து வேலை போய்க்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுறது? சரி, இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் இந்த சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணல தப்பே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். மீதி நாளைக்கு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடியுது. பாய்.